கோவை வடவள்ளி பகுதியில் உள்ள உழவர் சந்தையில் விவசாயிகள் மற்றும் விவசாய விற்பனையாளர்களுடன் கொண்டாடப்பட்ட பொங்கல் விழா. கோவை வடவள்ளி பகுதியில் உழவர் சந்தை உள்ளது. இங்கு விவசாயிகள், உழவர்கள் தங்களது விளைநிலங்களில் விளைவிக்கப்படும் காய்கறிகள் மற்றும் தானிய வகைகளை விற்பனை செய்ய வடவள்ளி உழவர் சந்தை மிக சிறந்த சந்தையாக உள்ளது. இங்கு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து விற்பனையாளர்களும் இணைந்து இங்கு சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. முன்னதாக பொங்கல் வைக்கப்பட்டு சூரிய பகவானுக்கு கரும்பு, மஞ்சள் கொத்து, வெண்பொங்கல், மாவிளை தோரணங்களுடன் வண்ண வண்ண கோலமிட்டு படையலிட்டு பூஜைகள் செய்து சூரிய பகவானை வழிபட்டனர். தொடர்ந்து அனைத்து வியாபாரிகளின் கடைகளிற்கும் பூஜை செய்யப்பட்டு உழவர் சந்தைக்கு வந்திருந்த சுமார் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உணவும் பொங்கலும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கோவை மாவட்ட வேளாண் வணிக வேளாண்மை அலுவலர் ஹில்டா, வடவள்ளி உழவர் சந்தை நிர்வாக அலுவலர் வெங்கடேஷ், வடவள்ளி உழவர் சந்தை உதவி நிர்வாக அலுவலர் பிரவீன்குமார் மற்றும் விவசாயிகள், பொதுமக்கள், உழவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.